ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
சவுண்ட் ஐயா பேசு.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்னென்னா கார் வாங்கலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன கார் வாங்கலான்னு எனக்கும் தெரியல. எது நல்லாயிருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய பட்ஜெட் பார்த்திங்கன்னா ஒரு 5 லட்சம், 5 லட்சம் அதில் கார் கிடைக்குமா சொல்லுங்கள். புது கார் கிடைக்குங்களா இல்லை செகண்டில் தான் வாங்கணுமா அப்படின்னு சொல்லுங்கள். என்னென்ன கார் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் வச்சுருக்கிற 5 லட்ச ரூபாய்க்கு என்னென்ன கார்லாம் கேட்காதம்மா அப்படின்னு யாரும் சொல்லாதீங்க. என்னோடய பட்ஜெட் அவ்வளோதான். அதில் கார் இருந்தால் சொல்லுங்கள். கார் வாங்க போகிறோம். 10 லட்ச ரூபாயில் ஒரு வீடு வாங்க போகிறோம். இதுக்கெல்லாம் எங்கேருந்துமா காசு அதுக்குள்ளே சம்பாதிச்சிட்டிங்க அப்படின்னு கேட்பீங்க. சொல்கிறேன் நான். என்னென்னா கார் வந்து பார்க்க போனோம். எனக்கு வந்து அது செட் ஆகலை. ஏன் செட் ஆகலைன்னா காசு இருக்கணும் அதுக்கு முதல்ல நம்மக்கிட்ட. எதுக்காக இப்போ வீடு நீ இதுக்குள்ளே சொன்னோமா 5 லட்ச ரூபா இருக்குது, என்ன கார் வேணும் அப்படின்னா, ஒருத்தங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் நான் வரேன், அது எங்கள் சொந்தக்காரங்க தான், என் தம்பி தான் அது. அவன் என்ன சொல்லுவான்னா, என்னை எப்போ பார்த்தாலும் என்ன சொல்லுங்க, இதோ கோடீஸ்வரன் வரான், இதோ பணக்காரன் வரான் அப்படின்னு சொல்லுங்க, அப்போ தான் நான் சீக்கிரம் பணக்காரன் ஆவேன் அப்படின்னு சொன்னான். ரொம்ப கரெக்ட் தான். அவனும் அதை நினைக்கிறான், நம்மளையும் சொல்ல சொல்கிறான். நான் எதனால் கார் வாங்கினேன்னா, நம்ம எண்ணம் போல் தான் எல்லாம் நடக்கும்னா, நம்ம ஒன்று ஆசைப்பட்டோம்னா அது கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கான முயற்சி நம்ம எடுக்கணும் இல்லைங்களா? நான் ஒரு பணக்காரன் ஆகணும், இல்லை கார் வாங்கணும் நம்ம நினச்சா அதை நினச்சிட்டே தான் இருக்கணுமே தவிர அது என்றைக்கும் நடக்க போகிறதில்ல. அதுக்கு நம்ம முதல்ல சம்பாதிக்கணும், அதுக்கான முயற்சி எடுக்கணும். கார் இல்லை எவ்வளோ பெரிய கார்னாலும் நம்ம வாங்கலாம், எவ்வளோ பெரிய வீடுனாலும் வாங்கலாம், கட்டலாம். ஆனால் அதுக்கான முயற்சி வந்து நம்ம செய்யணும். எல்லோரும் சொல்லுவாங்க, நீங்கள் நல்லா சாமி கும்பிடுங்க, விளக்கு போடுங்க. கண்டிப்பாக நான் அது மாதிரி செஞ்சுருக்கேன். நான் ரொம்ப தீவிரமாக இப்போ வந்து நான் ஒரு முருக பக்தராக இருக்கேன். எனக்கு முருகன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவருக்கு நான் வேண்டிகிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக எனக்கு அதாவது கடவுள் வந்து நமக்கு ஒரு வழி காட்டுவார். நம்ம அவர் வேண்டும் போது ஒரு எந்த கடவுளாக சரி, எல்லா கடவுளுமே சரி, நம்ம ஒரு விளக்கேற்றி நம்ம வேண்டுதல் நம்ம சொல்லும்போது கண்டிப்பாக அது நடக்கும். அவங்க நமக்கு இது செய்யணுன்ட்டு ஏதாவது ஒரு மூலியமாக ஒரு வழி காட்டுவார். ஆனால் நம்ம வந்து எந்த ஒரு முயற்சியுமே எடுக்காமல் இருந்துட்டு கொடுப்பாங்க வெயிட் பண்ணலாம், கொடுப்பாங்க வெயிட் பண்ணலான்னா யாரும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம தான் நமக்கு தேடிக்கணுங்க. நம்ம போடுற ஒரு முயற்சியில் தான் இவ்வளோ பெருசாக நமக்கு கிடைக்குதா, சின்னதாக கிடைக்குதான்னு நமக்கு தெரியுமே தவிர, திடீர்னு வந்து எங்கேயோ வந்து கொட்ட போகுது நமக்கு பணம், திடீர்னு நம்ம ஒரு லட்சாதிபதியாவோ திடீர்னு ஒரு கோடீஸ்வரரோ ஆகணும்னா ஆக முடியாது. நம்ம உழைச்சா மட்டும்தான் ஆக முடியும். அதுக்கு என்ன நம்ம முயற்சி பண்ணணுமோ அந்த முயற்சியை வந்து நம்ம எடுக்கணும். அது முயற்சி எடுக்காமலே நம்மளே சொல்லிக்கிட்டா வந்து எதுவுமே நமக்கு கிடைக்காது. காரில் இப்போது நான் இருக்கிற நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா சைக்கிள் டயரு காற்றடிக்கிற கூட காசு இல்லை. அந்த மாரி நிலையில இருக்கேன். நான் எங்கே கார் வாங்க போகிறேன்? இந்த வீடியோ எதுக்காக போடுறேன்னா, நிறைய பேர் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே சோம்பேறித்தனமாகவே இருப்பாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ முக்கியமாக. எந்த ஒரு முயற்சியுமே எடுக்காமல் நிறையா நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களாகட்டும், நம்மளோட சொந்தக்காரங்க எல்லாருமே சொல்லுவாங்க, ஏன் சும்மா இருக்க, இப்படி பண்ணு அப்படி பண்ணு. சில ஃப்ரெண்ட்ஸுங்க ஊர் சுற்றிட்டு யாரும் அது மாதிரி சொல்ல மாட்டாங்க. நம்மளாக தான் அந்த மாதிரி பண்ணிக்குவோம். நமக்குன்னு அறிவுன்னு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருந்தால் நம்ம அந்த மாதிரி இருக்க மாட்டோம். சோம்பேறித்தனமாக யாரும் இருக்காதீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. சின்னதாவது ஒரு வருமானத்தை தேடிக்கணுங்க. நான் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஏன்னா நான் அதை ரொம்ப அனுபவிச்சிருக்கேன். அந்த வருமானம் இல்லாமல் அப்போல்லாம் நம்ம நிறையா வயசு இருக்கிற அந்த இப்போ ஒன்றும் வயசாகலை, இல்லை சொல்கிறேன் நான். நிறைய பேர் அந்த மாதிரி வயசை தொலைச்சிட்டு சம்பாதிக்க இவ்வளோ அப்போ சேர்த்துருக்கலாமே, 5 வருஷத்தில் சேர்த்துருக்கலாமே, 10 வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு நிறைய பேர் கஷ்டப்படுவீங்க. அவங்களுக்காக சொல்கிறேன், கொஞ்சமாவது சம்பாதிங்க. நம்ம கையில் காசு இருக்கணும். அடுத்தவங்க மதிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக இல்லை, நம்மளோட தேவைக்காக. நம்ம யாருக்கிட்டையும் கையேந்தக்கூடாது. அதுக்காகவாவது நம்ம சம்பாதிக்கணும். எல்லாருக்கும் எல்லாத்தையுமே நம்ம ஒருத்தவங்க நம்ம கொடுப்பாங்க கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. அது நல்லாவும் இருக்காது. நம்மளாக ஒரு பொருளை நம்ம சம்பாதிச்சு நம்ம ஒரு பொருள் வாங்குறதுல இருக்கிற சந்தோஷம், அடுத்தவங்க நம்மளுக்கு எப்போ வாங்கி கொடுத்துட்டே இருந்தால் அது வந்து அந்த சந்தோஷம் நல்லா இருக்காது. ஆனால் நம்ம உழைச்சி நம்ம ஒரு பொருள் வாங்குறதோ இல்லை வாங்கி கொடுக்குறதோ அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உண்மையிலே நான் கார் தான் வாங்க போகிறேன்னு நினச்சிக்காதீங்க. அந்த அளவுக்கு ஒர்த் இல்லை. ஏன்னா சுற்றி இருக்கிற நம்மளோட பேக்ரவுண்ட் பார்த்துட்டு என்ன நினைப்பீங்க, இவ்வளோ பெரிய இடத்துல இருக்காங்களா அப்படின்னு நினைப்பீங்க. வாங்க காட்டுறேன். நம்மளை சுற்றி தாங்க எல்லாமே கெத்தாக இருக்கும். ஆனால் நான் எப்படி இருக்கேன்னு வாங்க காட்டுறேன். இதெல்லாம் நம்ம சுற்றி இருக்கிற வீடுங்க. பார்க்க எங்களோட வீடு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா வீட்டை சுற்றி எல்லா வீடும் ரொம்ப அழகாக கட்டியிருப்பாங்க. நம்ம வீடு கொஞ்சம் எப்படி இருக்குன்னு வாங்க காட்டுறேன். இதை ஆல்ட்ரேஷன் பண்ணவே நமக்கு முடியல. நம்ம எந்தங்க கார் வாங்க போகிறோம்? நான் நிறைய சோம்பேறிங்க இருக்காங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. சோம்பேறிங்கன்னு சொல்கிறது நான் என்னையும் சேர்த்து தான். என்ன மாதிரி சோம்பேறிங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. முதல்ல நீ வலிமா அப்புறம் வீடியோ போடுமான்னு சொல்கிறீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளும் ஒரு நாளைக்கு முன்னேறுவோம், நம்பிக்கை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ.